வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏசி ஸ்பேர் பார்ட்ஸ் செய்யக்கூடிய manufacturing company இருந்தால் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் Oragadam தான் இந்த நிறுவனம் இருக்குது. குவாலிஃபிகேஷன் ஐடிஐ டிப்ளமோ பாஸாக இருந்தாலும் சரி, அரியர் வச்சிருந்தாலும் எடுத்துக்கிடுவாங்க. ஜெண்டர் மேல் மட்டும்தான். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கணும். பாஸ்அவுட் பார்த்தீங்கன்னா 2020 பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக 2025 வரைக்கும் முடித்தவங்க எடுத்துக்கிடுவாங்க. உங்கள் கையில் டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 18,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஓவர் டைம் 1 ஹவருக்கு 100 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஜாப் ரோல் பார்த்தீங்கன்னா ட்ரைனர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பொசிஷன் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். பெனிஃபிட்ஸ் ஒர்க்கிங் டயத்தில் 2 டைம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. லோ காஸ்ட்டில் இருக்கும். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு நாள் வீக் ஆஃபாக இருக்கும். கேப் ரூட் Oragadam, Sriperumbudur, Tiruvallur, Padappai, Tambaram, Vandalur, SP கோவில், வாலாஜாபாத் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பருக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமையோ இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது Oragadam சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.